ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான KH two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் இந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. டேரக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியாக ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படத்தோட டேரக்டரான அன்பறிவு மாஸ்டர் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான டிஸ்கஷன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணிகிட்டு இருக்காருங்க. நம்ம ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய ஆஃபீஸ்க்குலாம் போயிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் அடிக்கும் நம்ம எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் அனௌன்ஸ்மெண்ட்றது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நம்ம எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் கிராண்டாக தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த KH two thirty seven திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனோ, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். Bye bye.